பல்லடம் திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் டிடிசிபி அப்ரூவலுடன் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த கேட்டட் கம்யூனிட்டி வெற்றிவேல் அவென்யூ.
தமிழக அரசு வழங்கக்கூடிய நூறு யூனிட் மானிய மின்சாரத்தை யார் யார் தவறாக பெறுகிறார்கள் என்று கண்டறியும் பணியை தமிழக மின்வாரியம் துவங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை மூன்று கோடி மின் இணைப்புகள் உள்ளன. இதில் அறுபது லட்சம் பேர் நூறு யூனிட்டுக்குள் மின்சாரம் பயன்படுத்துபவர்கள். அவர்களின் குடியிருப்புகளுக்கு மானிய விலையில் மின்சாரம் வழங்கப்படுகிறது. அதே போல விவசாயிகளுக்கும் நெசவாளர்களுக்கும் இலவசமாக மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் கடந்த வாரம் திடீரென ஒரு தகவல் தீயாய் பரவியது. ஒரே பெயரில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் இருக்கும் பட்சத்தில் அவை ஒரே இணைப்பாக இணைக்கப்படும். பிறகு நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும் என்ற தகவல் மக்களை அதிர்ச்சியடைய செய்தது. இந்த விவகாரம் மின்வாரியத்தின் கவனத்திற்கு சென்றடைந்ததை அடுத்து இந்த தகவல் உண்மைக்கு புறம்பானது என்று மின்வாரியம் உடனடியாக விளக்கத்தை தந்திருக்கிறது. அதாவது வீட்டு பயன்பாட்டுக்கு என மின் இணைப்பு பெற்று அதனை ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு எதிராக பயன்பாட்டுக்கு உபயோகிக்கப்படும் மின் இணைப்புகளை மட்டுமே கண்டறிந்து உரிய மின் கட்டண வீதம் மாற்றத்துக்கு உட்படுத்தப்படும் பணிகளை மேற்கொள்ளப்படுகிறது. எனவே மின் வாரியத்திற்கு ஏற்படும் இழப்பை தடுக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் இத்தகைய முயற்சி காரணமாக நூறு யூனிட் இலவச மின்சாரம் தொடர்வது குறித்து பொதுமக்கள், வீட்டு மின் உபயோகிப்பாளர்கள் அச்சமடைய தேவையில்லை. வீட்டு பயன்பாட்டிற்காக மின் இணைப்புகளுக்கு தற்பொழுது வழங்கப்படும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்பட மாட்டாது, தொடர்ந்து வழங்கப்படும் என்றும் தெளிவுபடுத்தியிருக்கிறது. அந்த வகையில் விதிமுறைகளுக்கு எதிராக பொது பயன்பாட்டிற்கு உபயோகிக்கப்படும் மின் இணைப்புகளை கண்டறியும் பணியை மின்துறை துவங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. நூறு யூனிட் இலவச மின்சாரம் கூடுதலாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரே வீட்டில் இரண்டுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளை பலர் பயன்படுத்தி வருகிறார்கள். இதனை கண்டுபிடிக்கவே தமிழக அரசு மின்வாரியம் இந்த அதிரடியை கையில் எடுத்துள்ளது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக இருக்கும் பட்சத்தில் தனித்தனி பெயரில் மின் இணைப்புகள் இருந்தால் அதற்கு நூறு யூனிட் கிடைக்கும். ஆனால் அந்த வீட்டிலேயே ஒருவர் பெயரில் இரண்டுக்கும் மேற்பட்ட இணைப்புகள் இருந்தால் அதை ஒரு மீட்டராக கருதி நூறு யூனிட் மானியம்தான் வழங்கப்படும். அதற்காகவே வீடு வீடாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. மின்சார வாரியம் கடுமையான நிதி நெருக்கடியில் இருந்து வரும் நிலையில் அரசு வழங்கும் நூறு யூனிட் மானியத்தை யார் யார் தவறாக பெறுகிறார்கள் என்று கண்டறிந்து நிறுத்தவே இந்த ஆய்வு செய்வதாக தெரிகிறது.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.